ஜெபிப்போமாக. அருள் மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கின்றார். மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். தூய ஆவி உம்மீது வரும், உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும். கடவுளால் இயலாதது ஒன்றும் இல்லை. அதற்கு மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். இன்று கிறிஸ்து பிறப்பின் அறிவிப்பு பெருவிழாவை கொண்டாடுகிற நாம் மரியாவின் மங்கள வாழ்த்து விழாவினை சிறப்பித்து கொண்டாடுகிற நாம் இந்த மங்கள வாழ்த்து நம் ஒவ்வொருவருக்கும் கிடைத்த நற்செய்தி, நம் வாழ்வில் கொண்டாடப்பட வேண்டிய வெற்றி, நம் எல்லோருக்கும் நிறைவாக கிடைக்கப்பெற்ற மீட்பு, நம்பிக்கை. எனவே இந்த விழா ஒரு அர்த்தமுள்ள விழா, ஆசீர்வாதம் நிறைந்த விழா, அருளை பெற்றுத் தருகிற விழா. கடவுள் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இம்மானுவேலாக நம்மோடு நம்மாக இருக்கிறார், நம்மோடு நம்மில் ஒருவராக இருக்கிறார், நமக்காக இருக்கிறார் என்கிற உணர்வை வெளிப்படுத்துகிறது. இந்த பெருவிழாவில் நாமும் நம்முடைய குடும்பமும் மன அமைதியும் மன ஆறுதலும் தேறுதலும் பெற்றுக்கொள்ள ஜெபிப்போம். இறைவனின் அன்பும் இரக்கமும் நம்மோடு உடனிருக்க மன்றாடுவோம். நம்முடைய உழைப்பின் பயனை நாம் பெற்று மகிழ சிறப்பாக ஜெபிப்போம். பாதுகாப்போடும் பராமரிப்போடும் இந்த உலகத்தில் வாழ வரம் வேண்டி மன்றாடுவோம். தூய கன்னி மரியா நமக்கு என்றும் அன்னையாக, தாயாக, நமக்கு உறுதுணையாக, பாதுகாவலியாக, நம்மை அரவணைத்து தேற்றுபவராக இருக்கிறார். நம்முடைய மீட்பிற்காக பரிந்து பேசுகிற தாயாக இருக்கிறார். எனவே இந்த விழாவில் அன்னை மரியாவை போற்றி புகழ்ந்து ஆர்ப்பரித்து கொண்டாடுகிற நாம் நம் ஒவ்வொருவருடைய மீட்புக்காக செபிப்போம். கடவுளுடைய உடனிருப்பை நம் வாழ்வில் உணர்வோம். ஆமீன்.